தமிழ்நாட்டில் நரிக்குறவர், குருவிக்காரர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற தமது கோரிக்கையை ஏற்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதற்காக பிரதமருக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளார். தமது தலைமையிலான தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளின் பயனாக நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் இன மக்களின் வாழ்வு வளம் பெறும் என்றும், இந்த இன மக்கள் நல்ல பயன்களையும் பாதுகாப்பையும் பெற்று கண்ணியமாக நல்வாழ்வு வாழ வழிவகை ஏற்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் சமுதாயத்தினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்ற செய்தி தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் கோரிக்கைகளின் அடிப்படையில் லோக்கூர் கமிட்டி மற்றும் நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழு ஆகியவை நரிக்குறவர் மற்றும் குருவிக்காரர் இனத்தவர்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரையை சில ஆண்டுகளுக்கு முன்னரே அளித்திருந்தது. மத்திய தலைமை பதிவாளரும் இந்த கருத்துருவுக்கு ஒப்புதல் அளித்ததன் அடிப்படையில் இதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக எடுக்க வேண்டுமென 2012ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தமது தலைமையிலான தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதியது. மாநில அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய அரசின் பழங்குடியின அமைச்சகம் நரிக்குறவர் மற்றும் குருவிக்காரர் இனத்தவரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்காக மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலை பெறுவதற்கான குறிப்பு ஒன்றை தயாரிப்பதாக 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தெரிவித்தது. மத்திய பழங்குடியினர் அமைச்சகம் 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நரிக்குறவர் மற்றும் குருவிக்காரர் என்பது ஹிந்தி மொழியில் எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பது பற்றியும் மத்திய அரசுக்கு தமது தலைமையிலான அரசால் தெரிவிக்கப்பட்டதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். நாடோடிகளாக வாழும் நரிக்குறவர்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் எனவும், அவர்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டியவர்கள் எனவும், அவ்வாறு சேர்க்கப்படுவதன் மூலம் அவர்களுக்கு உரிய அரசியல் சட்ட பாதுகாப்பும் நல்வாழ்வு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டால் இந்த இன மக்கள் ஏனைய சமுதாயத்தினருக்கு இணையாக கண்ணியமாக வாழ வழிவகை ஏற்படும் என்றும் அப்போதைய பாரத பிரதமருக்கு 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி தாம் கடிதம் எழுதியிருந்ததாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். பாரத பிரதமர் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடுமாறும் அரசமைப்பு சட்டத்தில் திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறும் அந்த கடிதத்தில் தாம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும், அதன் பின்னர் தமது தலைமையிலான தமிழ்நாடு அரசு இது தொடர்பாக தொடர்ந்து மத்திய அரசை வற்புறுத்தி வந்ததாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான ஒப்புதலை மத்திய அரசு அளித்துள்ளது.
இதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அரசமைப்பு சட்ட திருத்தங்களை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்து அது நிறைவேற்றப்பட்ட பின்னர் நரிக்குறவர், குருவிக்காரர் மற்றும் மலையாளி கவுண்டர் இன மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்பட்டு இந்த இன மக்களும் நற்பயன்களை பெற்று கண்ணியமாக வாழ வழிவகை ஏற்படும் என்றும், தமது தலைமையிலான தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளின் பயனாக நரிக்குறவர், குருவிக்காரர் இன மக்கள் வாழ்வு வளம் பெறும் என்பதில் தாம் மிகுந்த மனநிறைவு அடைவதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். கடந்த பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த மாநில அரசின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதற்காக பாரத பிரதமருக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.